அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு வரஹமத்துல்லாஹி வபரகாத்து தினமும் ஒரு தெளிவு தொழுகையை துவங்குவதற்கு முன்பாக உங்கள் வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்று இமாம் சொல்ல வேண்டும் இது நபி வழி என்று சிலர் கூறுகிறார்களே இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே ஐந்து வேளை ஜமாத் தொழுகை மற்றும் ஜுமா தொழுகை உள்ளிட்ட ஜமாத்தாக தொழுகை நடத்தப்படும் எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் தொழுகையை துவங்குவதற்கு முன்பு மக்களை நோக்கி உங்கள் வரிசைகளை சீராக்கிக் கொள்ளுங்கள் நேராக நில்லுங்கள் நெருக்கமாக நில்லுங்கள் என்று இமாம் கூற வேண்டியது அவசியம் ஏனெனில் இது ஒரு நபி வழி என்று சிலர் கூறுகிறார்கள் இவ்வாறு எல்லா நேர தொழுகைகளிலும் அவசியம் சொல்ல வேண்டுமா என்பதே கேள்வி அன்பானவர்களே ரசூல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறைகளில் முதல் வகை எல்லா நேரங்களிலும் கடைபிடிக்கப்பட வேண்டியவை இரண்டாவது வகை தேவை இருந்தால் மட்டும் கடைபிடிக்கப்பட வேண்டியவை என்று நாம் பிரித்து அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது ஏனெனில் இரண்டு நபர்கள் தாமதமாக வந்து ஜமாத்தாக தொழுகிறார்கள் பின்பற்றி தொழக்கூடியவரை நோக்கி தொழுகை நடத்தக்கூடிய நிலையில் உள்ளவர் வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார் ஒரே ஒரு நபர் அவரை பின்பற்றி நிற்கிறார் இரண்டு நபர்கள் மட்டுமே தொழும்பொழுது இருவரும் ஒரே வரிசையில் நின்று தொழ வேண்டும் ஆனால் அவர் பின்னால் திரும்பி பார்த்து வரிசைகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார் இது வெறும் சடங்காக தெரிகிறதே இப்படித்தான் எல்லா தொழுகைகளுக்கு முன்பாகவும் சொல்ல வேண்டுமா என்ற சந்தேகத்தோடு இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் சஃபை சரி செய்து கொள்ள வேண்டும் அதாவது வரிசைகளை நேராகவும் நெருக்கமாகவும் ஆக்கிக்கொள்ள கொள்ள வேண்டும் இல்லை என்றால் உங்களுக்கு மத்தியில் ஷெய்தான் விடுவான் என்ற கருத்தில் அறிவுரை சொல்லி இருக்கிறார்கள் என்பதை புகாரியில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று பத்தொன்பதாவது ஹதீஸில் பார்க்கிறோம் அதே நேரத்தில் இப்படி எல்லா நேரங்களிலும் சொல்ல வேண்டுமா என்று பார்க்கும் பொழுது தேவை இருந்தால் மட்டும் சொல்ல வேண்டும் என்பதை நபி வழியிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய எழுநூற்று நாற்பத்து ஐந்தாவது ஹதீஸில் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் எங்களுடைய வரிசைகளை சரி செய்வார்கள் என்று சொல்லுகிறார்கள் எந்த அளவிற்கு அம்பை சரி செய்வது போன்று வளைந்திருக்கக்கூடிய அம்பை சரி செய்வது போன்று வரிசைகளை சரி செய்வார்கள் என்று உதாரணத்தோடு சொல்லிவிட்டு நாங்கள் நபிகளாருடைய அந்த வழிகாட்டுதலை புரிந்து கொண்டோம் என்பதை நபிகளார் உணரும் வரை இவ்வாறு செய்து கொண்டிருந்தார்கள் வாழ்நாள் முழுவதும் சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் சொல்லவில்லை மாறாக அந்த மக்கள் தொழுகையில் நின்றால் எப்படி நிற்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளும் வரை இவ்வாறு சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அதற்கு பிறகு விட்டுவிட்டார்கள் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாகச் சொல்லுகிறது எனவே கட்டாயமாக எல்லா நேர தொழுகைகளிலும் சொல்லியே ஆக வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை அதிலும் கூடுதலான வருத்தம் தரக்கூடிய இன்னொரு செய்தி என்னவென்றால் அரபு மொழியில் அந்த வாசகத்தை சொல்லுவார்கள் பின்பற்றி தொழக்கூடிய யாருக்கும் அது புரியாது இன்னும் சில இடங்களில் உருது மொழியில் அந்த வாசகத்தை சொல்லுவார்கள் நாம் எதற்காக இந்த வாசகத்தை சொல்லுகிறோம் அதை கேட்டு மக்கள் தங்களுடைய வரிசைகளை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறோம் அதை விட்டுவிட்டு இந்த வாசகத்தை நமக்கு அரபியிலும் சொல்ல தெரியும் உருதுவிலும் சொல்ல தெரியும் என்று மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இவர்கள் இவ்வாறு செய்கிறார்களா என்று தெரியவில்லை அல்லாகுவே அறிந்தவன் நோக்கம் வரிசைகள் சரி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் அதை யாரை நோக்கி சொல்லுகிறோமோ அவர்களுக்கு எந்த மொழியில் சொன்னால் புரியுமோ அப்படி சொல்ல வேண்டுமே தவிர நம்முடைய மேதாவித்தனத்தை காட்டுவதற்கான இடமாக இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடாது இது கூடுதல் தகவலாக பதிவு செய்யப்பட வேண்டிய விஷயம் وَأَخِرِ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ السلام عليكم ورحمة الله وبركاته